குளிர்காலம் வந்தால் நம்ம எல்லாருக்கும் குஷி. ஆனால் நிறைய பேருக்கு ஏண்டா குளிர்காலம் வருது, மழைக்காலம் வருதுங்கிற அளவுக்கு வருத்தத்தை உருவாக்கக்கூடிய நோய்கள் அடுக்கு தும்மல் நோயின்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸும், மூக்கு ஒழுகல் நோயின்னு சொல்லக்கூடிய ரைனைட்டிஸும், அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற தும்மல் இருமல் நோய்களும், சளி தொந்தரவால் ஏற்படுகின்ற நோய்களும், ஆஸ்துமா நோய்களும், அதைவிட மோசமாக இன்றைக்கு வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய கிருமிகளால் ஏற்படுகின்ற தொற்று நோய்களும் நமக்கு மிகச் சவாலாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த சவாலை மாற்ற சுலபமான ஒரு உணவு எது? தூதுவேலை கீரை. தூதுவேலையுடைய வேர், இலை, பூ, காய் மற்றும் விதை, இந்த ஐந்தும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தீநீர் நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற எல்லா நோய்களுக்குமான ஒரு தீர்வு அப்படின்னா நம்மால் உணர முடியுதா? முடியும். இதனுடைய குணங்கள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். nammadoctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்துன்னு சொல்வோம். இன்றைக்கு உணவை கொண்டே உடலில் ஏற்படுகின்ற நிறைய நோய்களை நாம் குணப்படுத்த முடியும் அப்படின்னாலும் கூட உணவு சார்ந்த விழிப்புணர்வு குறைவாக இருக்கின்ற ஒரு காரணத்தாலோ என்னவோ நம்முடைய தமிழ் சமுதாயமே இன்றைக்கு நிறைய நோய்களால் பாதிக்கப்பட்டு நம்முடைய வருமானத்தில் குறைந்தது 30% மருந்துகளுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் இன்றைக்கு தூதுவேலையை பற்றி பார்க்க போகிறோம். தூதுவேலை ஒரு காலத்தெல்லாம் இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் வரை இந்த மழையும் குளிரும் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா மாதங்கள்லையும் கிராமங்களில், பொதுவாக எங்களுடைய கிராமங்கள்லாம் சனிக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்த பிறகு மதிய உணவோடு தவறாமல் சாப்பிடுகின்ற ஒரு பொருளாக இந்த தூதுவேலை துவையல் இருக்கும். மழையில் நனைஞ்சிட்டோம் அல்லது குளிரில் காலையில் மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு காலையில் 4 மணி 5 மணிக்கு நம்ம போய் இறைவனை துதித்து விட்டு வரும்போது அந்த பனியுடைய தாக்கத்தால் ஏற்படுகின்ற பீனசம்னு சொல்லக்கூடிய மூக்கி ஒழுகின்ற சைனசைட்டிஸ் சார்ந்த நோய்களுக்கும், ரைனைட்டிஸ் சார்ந்த நோய்களுக்கும், அலர்ஜி சார்ந்த நோய்களுக்கும் அந்த காலத்தில் தூதுவேலை ரசம் அப்படிங்கிறது உணவாக கொடுக்கப்பட்டதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கெலாம் நம்ம யாரும் அதுக்கெல்லாம் மெனக்கிறது இல்லை. ஒரு ஆன்டி ஹிஸ்டமின் சம்மந்தப்பட்ட மாத்திரையை மட்டும் டாக்டர் கொடுப்பாரு, 10 நாளைக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுப்பாரு. நம்மெல்லாம் என்ன பண்ணுறோன்னா அதையே வாங்கி வீட்டில் பையில வச்சுட்டு டெய்லி காலையில் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதோடைய பக்க விளைவுகளை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில். அப்போ இந்த தூதுவேலை சார்ந்த ஒரு உணவு இன்றைக்கு நம்முடைய கபத்தினால் ஏற்படுகின்ற ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற நோய்களை எவ்வாறு குணமாக்க உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தூதுவேலையுடைய பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய 5 பொருட்கள். தூதுவேலையுடைய வேர், இலை, பூ, காய், விதை, 5 பொருட்கள். இந்த ஐந்தையும் 2 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு தீநீராக செய்து அதில் ஒரு துளி பனங்கற்கண்டையோ தேனையோ கலந்து காலை ஒரு வேளை, இந்த காலையில் எழுந்த உடனே காஃபி, டீ இல்லை ஒரு எனர்ஜி ட்ரிங்க் சாப்பிட்ற வழக்கம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. இந்த குளிர்காலம் ஆரம்பித்து இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சு தை மாதம் முடிகின்ற வரை காலையில் ஒரு வேளை இதை வந்து ஒரு ஹெர்பல் டீயாக சாப்பிட்டு பாருங்களேன். இந்த ஹோல் சீசனில் உங்களுக்கு அலர்ஜி வராது, சைனசைட்டிஸ் வராது, ஆஸ்மாவுடைய தாக்கம் பெருசாக இருக்காது, நெஞ்சு சளி பிடிக்காது, மூக்கு சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது. இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய வைரல் மற்றும் பாக்டீரியாவால் ஏற்படுகின்ற பெரிய தொற்று நோய்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். முதல்ல இந்த தூதுவேலை பஞ்சாங்க கஷாயம் அல்லது பஞ்ச தூதுவேலை கஷாயம்னு சொல்லக்கூடிய இந்த தீநீர் இருமலுக்கு மிகச்சிறந்த மருந்து. இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, எல்லாருமே முகக்கவசம் போடுங்க, ஒரு வைரல் காய்ச்சல் பரவுகின்ற ஒரு நிலையில் இருக்குது, மூக்கில் தண்ணீர் ஒழுக ஆரம்பித்து வறட்டு இருமலாக மாறி 2 மாதம் 3 மாதம் பாடாய்படுத்தக்கூடிய ஒரு காய்ச்சலாக இருக்கிறது, உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் இது உருவாக்கக்கூடிய சிரமங்கள் அதிகமாக இருக்கிறது, அதனால் எல்லாரும் முகக்கவசம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த மாதிரி ஏற்படுகின்ற காலநிலை மாறுபாடுகளால் ஏற்படுகின்ற தொற்றுக்களுக்கு உள்ளாகி இன்றைக்கும் வறட்டு இருமல், சளி இருமலோடு அவதிப்படுவதா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த தூதுவேலை தீநீர் உங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். தூதுவேலையோட எல்லா பொருளும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து அழகாக ஒரு டீ மாதிரி போட்டு டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இல்லை காலையில் காஃபி டீக்கு பதிலாக சாப்பிடுங்க. ஒரு மண்டலம் 48 நாள் சாப்பிடுங்க. 3 மாதம் 6 மாதம் நம்மளை விடாமல் துரத்திட்டு இருக்க வறட்டு இருமல், இருமல் அனைத்துமே மறைந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல் இன்றைக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோய் இருக்குது. ஆஸ்துமா நோயினாலே அந்த நோய் வரும்போது நெபுலைஸ் பண்ணுறது, இல்லை அந்த நோய் வரும்போது இரத்த குழாய்களில் நேரடியாக ஊசி போட்டுக்கிறது, இல்லை இன்ஹேல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பழக்கங்களோட இதுக்கு வேறு குணமே இல்லை போல இருக்குது, அதனால் இதையே நான் பயன்படுத்திட்டு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு இருந்தாலும் கூட ஏதோ ஆசைப்பட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வரோம்னா நம்மளை பாடாக படுத்தி எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். ராத்திரி 12 மணிக்கு எழுந்து குழந்தை இருக்கான், பையன் இருக்கான், கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடக்கூடிய ஒரு சூழலில் நம்ம நிறைய பேர் இருக்கோம். ஆனால் ப்ரிவென்ஷன் is better than க்யூருங்கிற மாதிரி வாழ்வியல் முறையில் உணவுகளை தவிர்க்க முடியாது, பிரயாணங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் இதை சமாளிக்கின்ற வகையில் நம்ம உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரிக்க முடியும் இல்லையா? இதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு உணவு தான் தூதுவேலை. அப்போ தூதுவேலையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தீநீரை நம்ம காலை ஒரு வேளையோ அல்லது காலை இரவு 2 வேளையோ, நிறைய போடக்கூடாது. இது எல்லாத்தையும் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் பனங்கற்கண்டு இல்லை தேன் போட்டு காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ஒரு மண்டலம் சாப்பிடுங்களேன்.
உங்களுக்கு 99.9% உங்களுக்கு அந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக், குறிப்பாக இந்த குளிர்காலத்தில் ஏற்படுகின்ற ஆஸ்மாட்டிக் அட்டாக் சுத்தமாகவே இல்லாமல் போகிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு பிரியாணி சாப்பிட்டா வருது, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா வருது, ஆசைப்பட்டு ஒரு பழச்சாறு குடித்தேன், உடனே தொண்டை கட்டுச்சு, நைட்டு ஃபுல்லாக எனக்கு வீசிங் சவுண்டு என்னால் பொறுக்க முடியல, மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். காலையில் எழுந்த உடனே மூக்கிலிருந்து எனக்கு தண்ணீராக கொட்டுது. இந்த தண்ணீர் கொட்டுறது எப்படா நிற்குங்கிற அளவுக்கு தண்ணீர் கொட்டி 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 ஒரு 10 மணிக்கு கொஞ்சம் குறையுது. திருப்பி மாலை 5 மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே தும்மலும் இதுவும் ஆரம்பிக்குது. நைட்டு ஃபுல்லாக என்னை பாடாப்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்படுகின்ற அலர்ஜிக் சைனசைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நமக்கு உதவி செய்கிறது எதுன்னா தூதுவளை தேநீர் தான். ஏன்னா இன்றைக்கு அலர்ஜிக்காக மாத்திரை சாப்பிடக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் மத்திய அரசாங்கம் கூட என்ன பண்ணாங்கன்னா, அலர்ஜிக்காக கொடுக்கக்கூடிய சில மருந்துகளை தடை செஞ்சுட்டாங்க. ஏன்னா அந்த மருந்துகளை சாப்பிடும்போது தூக்கம் ஏற்படும், எப்போவுமே ட்ரௌசியாக இருக்க மாதிரி போதையில் இருப்பது போல ஒரு நிலை ஏற்படும். அதனால் இன்றைக்கு அதை தடை செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மோசமான மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அலர்ஜி மாத்திரைகளுக்கு அடிமையாகி போய் தினசரி அதை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய, என்ன அலர்ஜி மாத்திரை சாப்பிட்டாலும் சரி சார் எனக்கு பிரச்சனை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்துவதற்கு என்னால் முடியல அப்படிங்கிற அளவுக்கு சிரமத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அலர்ஜிக் சைனசைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அதாவது தும்மல் நோய், அடுக்கு தும்மல் நோய், மூக்கில் தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கக்கூடிய மூக்கு ஒழுகுதல் சார்ந்த நோய், இது மூணுக்குமே இந்த தூதுவளை தேநீர் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை வந்து ஒரு மருந்தாகவே சாப்பிட வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு டீ மாதிரி போட்டு மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், இல்லை மார்னிங் மட்டும் ஒரு டைம், இல்லை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் சாப்பிட்டாலே தலையில் இருக்கக்கூடிய கட்டியாக இருக்கக்கூடிய கபமும் பித்தமும் சேர்ந்து உறைந்து போயிருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியில் போகிறத நம்ம பார்க்க முடியும். ஈலைன்னு சொல்லுவோம். 15 வருஷமாக 20 வருஷமாக எனக்கு நுரையீரல் பாதிப்பு இருக்குது, என்ன நான் முயற்சி செஞ்சாலும் அந்த நுரையீரல்லேருந்து அந்த பாதிப்பு குறைய மாட்டேங்குது. காச நோய் இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை. நிமோனியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை. நுரையீரல்லேருந்து சளி எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நார்மல். எக்ஸ்ரே பார்த்துட்டேன், உள்ள சளி இருக்குன்னு சொல்கிறாங்க, சளிக்கான மருந்துகளை கொடுக்குறாங்க, மாதம் மாதம் வாரம் வாரம் மருத்துவரை சந்தித்து சாப்பிட்றேன், சளி குறையலை. எனக்கு உடல் சோர்வாகி கொண்டே போகுது, உடல் இளைத்து கொண்டே போகுது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருமி இருமி உள்ளே இருக்கக்கூடிய சளியெல்லாம் வெளியில் வந்ததுன்னா அடுத்து ஒரு 5 மணி நேரம் நான் ஃப்ரீயாக இருக்கேன்.
சரி, எல்லாம் முடிஞ்சதுப்பா அப்படின்னு போய் நான் படுக்கையில் படுத்தேன்னா உடனே இருமல் ஆரம்பிக்குது, திருப்பி சளி வர ஆரம்பிக்குது. MRI scan, CT scan எல்லாம் எடுத்து பார்த்தாச்சு, என்ன நோயின்னு புரியல, ஏதோ தொற்றுங்கிறாங்க, ஆனால் மருந்து கொடுக்குறாங்க. எனக்கு ஈழை நோயின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் தீரவே இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய நிறைய பேரை நான் பார்க்குறேன். குறிப்பாக அதிகமான பொல்யூஷன் இருக்கக்கூடிய திருப்பூர் சார்ந்த ஊர்களில், விருதுநகர் சார்ந்த ஊர்களில், சென்னையில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறேன். அதுவும் பெங்களூருக்கு நம்ம ஊரில் இந்த தமிழ்நாடுடைய சூடான பூமியிலிருந்து பெங்களூருக்கு குடிபெயர்ந்த நிறைய பேர் இந்த ஈழை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறேன். சளி இருந்துக்கிட்டே இருக்கும், வெயில் காலமும் சளி, குளிர்காலமும் சளி. நீங்கள் குளிர்ச்சியாக சாப்பிட்டாலும் சாப்பிட்லனாலும் சளி, நீங்கள் காரமாக சாப்பிட்டாலும் சளி, சூடான உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, என்ன செஞ்சாலுமே எனக்கு அந்த சளி தொந்தரவு குறையலன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவர்களுக்கும் இந்த தூதுவளை தீநீர் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது உடம்புல இருக்க சேனல்ஸ் எல்லாம் நல்லா விரிவடையும், உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் முழுமையாக வெளியேற்றப்பட்டு ஒரு சிறு துளி சளி கூட உடலில் இல்லாத அளவுக்கு வெளியேற்றப்படும் போது நுரையீரல் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த தூதுவளை தீநீர் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வெளியில் போய் ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தாலே தொண்டை கட்டிடும். இந்த தொண்டை கட்ட ஆரம்பிச்சதுன்னா உடனே தொண்டை அப்படியே சளியாக மாறும், அப்படியே இருமலாக மாறும், அப்படியே மூச்சிறைப்பாக மாறும், வீசிங்காக மாறும். டாக்டர்கிட்ட போய் ஒரு 7 நாள் இல்லை 10 நாள் ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை சாப்பிட்டா குறையும். சரி, ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து குறையுது அப்படின்னு நினச்சோன்னா அடுத்த ஒரு மாதத்தில் மீண்டும் பார்த்தா திருப்பி அதே மாதிரி ஒரு சவால், அடுத்த மாதம் ஒரு சவால். இது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது இன்றைக்கு சகஜமாக பார்க்கிறோம், ஆனால் பெரியவர்களுக்கும் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கிறத பார்க்குறோம். காரணம், நுரையீரல் மண்டலம் சார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பது தான் இதற்கு மிகப்பெரிய காரணம். அப்போ இந்த நுரையீரல் மண்டலம் சார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தியை புனருத்தாரணம் செய்து நுரையீரல் மண்டலம் மேலடுக்கு கீழடுக்கு, அப்பர் ரெஸ்பிரேட்டரி லோவர் ரெஸ்பிரேட்டரி சார்ந்த இந்த நோய்களை குணமாக்குவதற்கு இந்த தூதுவேலை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். தூதுவேலை தீநீர் சுலபமாக நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடியது மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். தூதுவேலையுடைய வேர், இலை, பூ, காய், விதை இந்த 5 பொருட்களையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு 100 மில்லியாக கொதிக்க வைத்து குறைத்து வடிகட்டி அதில் ஒரு துளி தேன் அல்லது ஒரு துளி பனங்கற்கண்டு, சர்க்கரை நோயாளியாக இருந்தாங்கன்னா அதில் ஒரு துளி நெய் கலந்து காலை ஒரு வேளை ஒரு தீநீராக, முடிந்தால் மாலை ஒரு வேளை ஒரு தீநீராக, இல்லை காலையில் மாலையில் ஆஃபீஸ் போகிற டைம் இல்லை பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேளை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை, தூதுவளை தீநீரை மருந்தாக அல்ல உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்துக்கொள்ள முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.